இந்தியா அடிச்சா அது சத்தம் இல்ல, அதையும் தாண்டி ஒரு பெரிய அதிர்வலை. அண்டை நாடான பாகிஸ்தான இப்போ மிரள வச்சிருக்கிற அந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு தலைநகர் டெல்லியில நடந்த எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாதான் அது. வழக்கமா நாம பாக்குற அணிவகுப்புக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குடியரசு தின விழாவுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. இது வெறும் கொண்டாட்டம் இல்ல, அண்டை நாடுகளுக்கு இந்தியா கொடுக்கிற ஒரு பவர்ஃபுல் வார்னிங். குறிப்பாக போன வருஷம் பாகிஸ்தானுக்குள்ள புகுந்து இந்தியா செஞ்ச ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல உலகத்துக்கே ஞாபகப்படுத்துற மாதிரி இன்னைக்கு பல விஷயங்கள் நடந்துச்சு. இந்திய ராணுவத்தோட விஸ்வரூபத்தை அடுத்த பத்து நிமிஷத்துல நாம அக்கு வேறு ஆணி வேறா பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஏன்னா இது நம்ம நாட்டோட பெருமை. சரி, இந்த வருஷம் ஏன் இவ்வளவு பரபரப்பு? அதுக்கு முக்கியமான காரணம் ஆபரேஷன் சிந்தூர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாசம் பஹல்காம்ல நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியா மே மாசம் இந்திய ராணுவம் பாகிஸ்தான் எல்லைக்குள்ள புகுந்து ஒரு அதிரடி வேட்டைய நடத்துச்சு. ஒன்பது முக்கியமான பயங்கரவாத முகாம்களை தரைமட்டமாக்குன அந்த ஆபரேஷனோட வெற்றியைத்தான் இந்த வருஷம் குடியரசு தின விழாவோட மைய கருத்தா வச்சிருக்காங்க. அதாவது யாரும் எங்களை சீண்டி பார்க்க முடியாது அப்படிங்கிற மெசேஜ டெல்லி கடமையின் பாதையிலிருந்து இந்தியா உரக்க சொல்லியிருக்கு. இந்த முறை அணிவகுப்புல முன்னெப்போதும் இல்லாத சில புதுமையான ஆயுதங்கள் இடம்பெற்றதுதான் உலக நாடுகளோட கவனத்தை நம்ம பக்கம் திருப்பி இருக்கு.
இதோ இந்த இடத்துல தான் ட்விஸ்ட் ஆரம்பிக்குது. வழக்கமா ராணுவ அணிவகுப்புல டேங்குகள் வரிசையா போகும். ஆனா இந்த வருஷம் இந்திய ராணுவம் பேட்டில் அரே அப்படிங்கிற ஒரு புது ஸ்டைல்ல அணிவகுப்பை நடத்துனாங்க. அப்படின்னா என்ன? ஒரு போர் நடக்கும்போது ராணுவம் எப்படி தயாராக இருக்குமோ அதே ஃபார்மேஷன்ல டேங்குகள், ட்ரோன்கள் மற்றும் கமாண்டோக்கள் அணிவகுத்து வந்தாங்க. இதுல பைரவ் லைட் கமாண்டோ அப்படிங்கிற புதிய அதிரடிப்படை முதல் முறையா உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இவங்க சாதாரண வீரர்கள் இல்ல, அதிநவீன தொழில்நுட்பத்தை வச்சு எதிரி நாட்டுக்குள்ள ரகசியமா புகுந்து தாக்குறதுல ஸ்பெஷலிஸ்ட். இவங்களோட வரவு பாகிஸ்தான் ராணுவத்துக்கு பெரிய தலைவலிய உருவாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ வான்வெளியில நடந்த ஒரு மேஜிக்க பத்தி பாப்போம். ரஃபேல், சுகோய் மற்றும் மிக் டுவெண்ட்டி நைன் போர் விமானங்கள் வானத்துல ஒரு வித்தியாசமான வடிவத்துல பறந்தாங்க. அதுக்கு பேர் தான் சிந்தூர் ஃபார்மேஷன். போன வருஷம் பாகிஸ்தான் விமானப்படை தளங்களை இந்தியா சிதறடிச்சப்போ என்ன மாதிரியான வேகத்தோட போனாங்களோ அதே வேகத்தை இன்னைக்கு வானத்துல பார்க்க முடிஞ்சது. இந்திய விமானப்படையோட இந்த விஸ்வரூபத்தை பார்த்தாலே தெரியுது, இந்தியா இப்போ பழைய இந்தியா இல்ல.
இந்த இடத்துல உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்தியாவோட இந்த அக்ரஸிவ் அணுகுமுறை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது அண்டை நாடுகளை கட்டுப்படுத்த உதவுமா? கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்போ நாம பார்க்க போறது தான் இந்த வீடியோவோட மிக முக்கியமான பகுதி. இந்தியா தயாரிச்சிருக்கிற ஒரு சைலண்ட் கில்லர் ஏவுகணை. பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனமான டிஆர்டிஓ உருவாக்கி இருக்கிற ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தான் அது. இதோட வேகம் என்ன தெரியுமா? ஒலியின் வேகத்தை விட பத்து மடங்கு அதிகம். அதாவது மணிக்கு சுமார் பன்னிரண்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல இது பாயும். அப்படின்னா உலகத்துல இருக்கிற எந்த ஒரு ரேடாராலையும் இத கண்டுபிடிக்கவே முடியாது. ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற எதிரி இலக்குகளை கண்ணிமைக்கிற நேரத்துல இது அழிச்சிடும். இந்த ஏவுகணைய இன்னைக்கு முதன்முறையா பொதுமக்களோட பார்வைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது பாகிஸ்தான் மட்டுமில்ல, சீனாவுக்கே ஒரு பெரிய செக்மேட் தான். இதையும் தாண்டி சூர்யாஸ்திரா அப்படிங்கிற யுனிவர்சல் ராக்கெட் லான்ச்சர் சிஸ்டமும் இந்த வருஷம் கவனம் ஈர்த்துச்சு. இது முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை துல்லியமா ராக்கெட்டுகளை ஏவும் திறன் கொண்டது. போன வருஷம் நடந்த மோதல்ல பாகிஸ்தானோட ஏவுகணை தடுப்பு அமைப்புகளை செயலிழக்க வச்சதுல நம்ம பிரம்மோஸ் ஏவுகணைகளுக்கு பெரிய பங்கு இருந்துச்சு. அதனால தான் இன்னைக்கு அணிவகுப்புல பிரம்மோஸ் ஏவுகணைகள் ஒரு ஹீரோ மாதிரி வலம் வந்தன. இதோட பின்னணி என்னன்னு பார்த்தா, எதிரிய முதல்ல கண்டறிதல், உடனே முடிவெடுத்தல், துல்லியமா தாக்குதல் அப்படிங்கிற இந்தியாவோட புதிய பாதுகாப்பு கொள்கையை இது உறுதிப்படுத்துது. வெறும் பேச்சால இல்லாம செயலால் நிரூபிச்சிருக்காங்க நம்ம ராணுவத்தினர்.
அடுத்ததா சுயசார்பு இந்தியா திட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தான் Arjun Mark one A four tank. இது முழுசா இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டது. இதுல இருக்கிற சென்சார்கள் எதிரி நாட்டு ஏவுகணைகள் நம்ம டேங்க் மேல படாமலே அத காத்திலேயே வெடிக்க வைக்கிற அளவுக்கு திறமையானது. இதோட கூடவே ரோபோட்டிக் டாக்ஸ், அதாவது ரோபோ நாய்களும் அணிவகுப்புல வந்தன. பனிமலைகள்லையும் காட்டுப் பகுதிகள்லையும் மனிதர்கள் போக முடியாத இடத்துல இந்த ரோபோக்கள் உளவு பார்க்கும். இந்த வருஷம் முதன்முறையா சக்திபான் ரெஜிமெண்ட் அப்படிங்கிற ட்ரோன் தடுப்பு படையையும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ட்ரோன் மூலமா தாக்குதல் நடத்த நினைக்கிற தீவிரவாதிகளுக்கு இது ஒரு மரண அடி. சரி, இந்த விழாவோட சீஃப் கெஸ்ட் யார் தெரியுமா? ஐரோப்பிய ஒன்றியத்தோட தலைவர்களான ஆண்டோனியோ கோஸ்டா மற்றும் உர்சுலா வான் டேர் லேயன். இவங்க ரெண்டு பேரும் தான். ஐரோப்பாவோட ரெண்டு மிக முக்கியமான தலைவர்கள் ஒன்னா சேர்ந்து இந்திய குடியரசு தின விழாவிற்கு வர்றது இதுவே முதல் முறை. இது எதை காட்டுதுன்னா, உலக நாடுகள் மத்தியில இந்தியாவோட செல்வாக்கு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு பாருங்க. பாகிஸ்தான் ஒரு பக்கம் பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவிக்கும் போது, இந்தியா உலக தலைவர்களை தன் பக்கம் இழுத்து ஒரு மகாசக்தியா உருவெடுத்து நிக்குது. இதுதான் உண்மையான விஸ்வரூபம்.
இந்த அணிவகுப்புல இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் இருக்கு. அதுதான் வந்தே மாதரம் பாடலோட நூத்தி ஐம்பதாவது ஆண்டு கொண்டாட்டம். இந்த வருஷத்தோட தீமே இதுதான். ஒரு பக்கம் ராணுவ பலம், இன்னொரு பக்கம் கலாச்சார பெருமைன்னு முப்பது அழகான அலங்கார ஊர்திகள் கடமையின் பாதையில வந்தன. தமிழகத்தோட அலங்கார ஊர்தி நம்ம தமிழ் மண்ணோட வீரத்தை பறைசாற்ற மாதிரி அமைஞ்சிருந்தது. ஆனா எல்லாத்தையும் விட மக்களோட கத்தரிக்கோல் பார்வைய பறிச்சது என்னவோ நம்ம ராணுவத்தோட அந்த புதிய காம்பேட் யூனிஃபார்ம் தான். மலைப்பகுதிகள்ல போர் செய்யற வீரர்கள் போடுற அந்த விசேஷ உடை அவங்களோட வீரத்தை இன்னும் அதிகப்படுத்தி காட்டுச்சு. இப்போ சில முக்கியமான கேள்விகள் எழலாம். இந்த மாதிரி ஆயுதங்களை காட்டுறதுனால போர் வருமா? இல்ல, இது போருக்கான தயாரிப்பு கிடையாது, அமைதிக்கான பாதுகாப்பு. இந்தியா வலுவா இருந்தாதான் அண்டை நாடுகள் நம்ம மேல கை வைக்க பயப்படும். சர்வதேச ஊடகங்கள் கூட இன்னைக்கு இந்தியாவோட இந்த ராணுவ வலிமைய பார்த்து வியந்து பாராட்டுறாங்க. குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூர் மூலமா இந்தியா நிலைநாட்டின அந்த பிடிவாதம் இப்போதைய குடியரசு தின அணிவகுப்புல ஒரு தெளிவான செய்தியா எதிரொலிக்குது. நாங்க யாரையும் முதல்ல தாக்க மாட்டோம், ஆனா எங்கள தாக்கினா விட மாட்டோம். இதுதான் அந்த செய்தி.
இதோ வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். ஒட்டுமொத்தமா பார்த்தா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குடியரசு தின விழா இந்தியா ஒரு உலக வல்லரசாக உருவெடுத்திட்டத உறுதி செஞ்சிருக்கு. அதிவேக ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் முதல் உள்நாட்டு டேங்குகள் வரை எல்லாமே மேக் இன் இந்தியா கனவை நிஜமாக்கியிருக்கு. பாகிஸ்தானோட ராணுவ தளபதிகள் இப்போ கண்டிப்பா இந்த வீடியோக்களை பார்த்து மிரண்டு போயிருப்பாங்க. கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்தியாவோட இந்த விஸ்வரூப வளர்ச்சியில நீங்க எந்த ஆயுதத்தை பார்த்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க. ஜெய்ஹிந்த்.